IPL வேற திரும்ப ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த தடவை IPLல எந்த 4 டீம் தான்ப்பா பிளே ஆஃப்க்கு போவாங்க? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல பிளே ஆஃப் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் 3 இடத்த பிடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத், ஆர்சிபி, பஞ்சாப். இவங்க 3 பேர் தாங்க ஃபர்ஸ்ட் 3 இடத்த பிடிச்சிருக்காங்க. இதுலயும் குஜராத், ஆர்சிபி இந்த 2 டீமுமே ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல வந்து இருக்காங்க. இந்த 2 டீமுக்குமே அடுத்து வந்து 3 மேட்ச் வந்து இருக்கு. இந்த 3 மேட்ச்ல ஒரு மேட்ச் வின் பண்ணா போதும், யாரோட தயவும் இல்லாம ஈஸியா பிளே ஆஃப்க்கு வந்து போயிடுவாங்க. இதுலயும் அடுத்து நடக்க போற 3 மேட்ச்ல 2 மேட்ச் வந்து இந்த 2 டீமும் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் 2 இடத்த கெட்டியா பிடிச்சிருக்காங்களோ அதே மாதிரி 2 மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த 2 டீம் தாங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து பிடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த IPL சீசன்ல குஜராத், ஆர்சிபி இந்த 2 டீமுமே ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல வந்து இருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பஞ்சாப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இதே ஒரு சுச்சுவேஷன் தாங்க வந்திருக்கு. பஞ்சாபுக்கு இனி 3 மேட்ச் வந்துருக்கு. இதுல எந்த தப்பும் பண்ணாம ஒரே ஒரு மேட்சை மட்டும் பஞ்சாப் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரோட தயவும் இல்லாம ஈஸியா பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருப்பாங்க. இல்ல பஞ்சாப் வந்து 3 மேட்ச்லேயே சொதப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமா வந்து போயிடும். அதனால பஞ்சாப் ஒரு மேட்ச் வின் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்த பொசிஷன்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பை, டெல்லி 2 டீம் வந்திருக்காங்க. மும்பை வந்து போன மேட்ச் வரைக்கும் ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல தாங்க வந்திருந்தாங்க. 3 மேட்சுக்கு 2 மேட்ச் வின் பண்ணா போதும், ஈஸியா பிளே ஆஃப்க்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இருந்துச்சு. ஆனா போன மேட்ச்ல மும்பை வந்து தோத்தனால இப்போ மும்பை வந்து ஒரு சிக்கலான சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்க. அடுத்து மும்பைக்கு வந்து 2 மேட்ச் வந்து இருக்கு. இந்த 2 மேட்ச்லயுமே மும்பை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, யாரோட தயவும் இல்லாம ஈஸியா பிளே ஆஃப்க்கு வந்து போயிடுவாங்க. இதுலயும் 2 மேட்ச்ல ஒரு மேட்ச் வின் பண்ணி ஒரு மேட்ச் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் மற்ற டீமை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆயிருங்க. இப்போதான் மும்பை ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா போன மேட்ச் தோத்த மாதிரி அடுத்த 2 மேட்ச் தோத்துறாதீங்கப்பா, எப்படியாவது கண்டினியூஸாக 2 மேட்ச் வின் பண்ணிருங்கப்பா அப்படின்னு மும்பை ஃபேன்ஸ் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மும்பையோட பெர்ஃபார்மன்ஸ் அடுத்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து டெல்லியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து 3 மேட்ச் வந்து இருக்குங்க. 3 மேட்ச்ல 2 மேட்ச் வின் பண்ணா போதும், ஈஸியாக பிளே ஆஃப் வந்து போயிடுவாங்க. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இதை பார்க்கும்போது ஈஸியான டாஸ்க் மாதிரி தெரியல. என்னப்பா 3 மேட்சுக்கு டெல்லி 2 மேட்ச் வின் பண்ண மாட்டாங்களா, ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாலும் டெல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த IPL சீசனில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வேற, செகண்ட் ஹாஃபில் அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸே வேறங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அன்பீட்டன் டீமாக இருந்தாங்க, ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் பயங்கரமாக சொதப்பி தள்ளிட்டாங்க.
இப்போ வேற வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி டீமில் ஜேக் ஃப்ரேசர் மாதிரி பேட்ஸ்மேன்ஸ்லாம் வந்து இல்லை. ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சரி பண்ணி டெல்லி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் பிளே ஆஃப்க்கு போக முடியும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் கஷ்டமாக வந்து போயிருங்க. அதனால் IPL வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்டிங்கில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்களா, இல்லை போன தடவை சொதப்புன மாதிரி சொதப்புறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்த பொசிஷனில் இருக்கிறது KKR, Lucknow. இந்த ரெண்டு டீம் வந்து இருக்காங்க. KKRக்கு இன்னும் வந்து 2 மேட்ச் இருந்தாலும் அந்த 2 மேட்சையுமே KKR win பண்ணால் கூட அவங்கனால வந்து 15 பாயிண்ட் தாங்க வந்து எடுக்க முடியும். ஆல்ரெடி 16 பாயிண்ட்டை வச்சே மற்ற மற்ற டீம்ஸ் வந்து மல்லு கட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது 15 பாயிண்ட்டை வச்சு KKR play ஆஃப்க்கு போக முடியுமா? அதனால KKR play ஆஃப்க்கு போகிறது அப்படின்றது ஒரு சந்தேகமான விஷயமா தாங்க வந்து இருக்கு. இப்போ அடுத்து லக்னோக்கு என்ன சுச்சுவேஷன் வந்து இருக்கு அப்படின்னா, லக்னோக்கு அடுத்து 3 மேட்ச் வந்து இருக்கு. அந்த 3 மேட்சையுமே லக்னோ வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனால் லக்னோ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அந்த 3 மேட்சையுமே கண்டினியூஸாக வின் பண்ணுவாங்களா அப்படின்றதாங்க வந்து தெரியல. அப்படியே அவங்க 3 மேட்சை வின் பண்ணாலும் மற்ற டீமை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இருக்கும். ஆனால் லக்னோ இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து பாயிண்ட்ஸ் டேபிளில் இருக்கிற டீமை பற்றி தெரியும். ராஜஸ்தான், SRH, CSK எல்லாம் வந்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து சும்மா உப்பு சப்பானியாக மேட்சை வந்து விளாட வேண்டியதான். இதில் IPL வந்து ஃப்ரெஷ்ஷாக திரும்ப ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறமாவது CSK நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 10வது இடத்துல இருந்து கொஞ்சம் முன்னேறாங்களா, இல்லை நாங்கள் 10வது இடத்துலேயே தான் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பிளே ஆஃபை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு 3 இடம் ஒரு வகையில் கன்ஃபார்ம் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. அடுத்த 4வது இடத்துக்கு தான் நிறைய டீம் வந்து மல்லு கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு போட்டியில் எந்த டீம் வின் பண்ணி இவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த IPL சீசனில் எந்த 4 டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படின்றது உங்களுக்கு தோணுது அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.